ஒரு பக்கம் KKR தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது Andre Russell பயங்கரமா சிக்ஸர்களை பறக்க விடுறாரு. KKR score எங்கேயோ கொண்டு போறாரு. அடுத்த இன்னிங்ஸ்ல SRH ஆடுறாங்க. இவங்களும் பயங்கரமா ஒரு கட்டத்தில் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. மேட்ச் ஒன் சைடுல முடியிற மாதிரி இருக்கு. பட் உங்களுக்கு Andre Russell எங்களுக்கு கிளாசன் பா அப்படின்ற மாதிரி கிளாசிக்கா கிளாசன் ஆட மேட்ச்ல செம்ம பரபரப்பு. இந்த ஆண்டு IPL தொடர்ல one of the best match அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்திருக்கு Sunrisers Hyderabad versus Kolkata Knight Riders மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். 2024 IPL தொடரோட மூணாவது லீக் போட்டியில இன்னைக்கு Kolkata knight riders அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன் மைதானத்தில் தொடங்குச்சு. SRH கேப்டனான பேட் கமின்ஸ் டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங் சூஸ் பண்ணாரு. KKR அணியில தொடக்க வீரர்களை களமிறங்கினாங்க சால்ட்டும் சுனில் நரேனும். எதிர்பாராத விதமா சுனில் நரேன் 2 ரன் எடுத்து ரன் அவுட் ஆக்கிட்டாரு. வெங்கடேஷ் ஐயரும் 7 ரன்களை ஏமாற்றம் கொடுக்க கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் டக் அவுட் ஆனாரு. 32 ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே 3 விக்கெட் இழந்துட்டாங்க. பட் தொடக்க வீரராக களமிறங்கின சால்ட் மட்டும் நீங்க வேணா அவுட் ஆயிட்டு போங்க, நான் பாட்டில் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தேவையானப்ப 6 4 அடிச்சு நிலையா களத்துல நின்னாரு. அடுத்து வந்த நிதிஷ் ராணா கை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா இல்லங்க எனக்கும் டைம் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி 11 பந்துகளை 9 ரன்கள் எடுத்து வெளியேற அடுத்து வந்த ரமன்தீப் சிங் தான் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு, அதிரடியை காட்டினாரு. பட் அவருமே 17 பந்துகளை 35 ரன்கள் எடுத்து அவுட் ஆக எவ்வளவு நேரம் தான் நானே ஆடிக்கிட்டு இருப்பேன், நானும் விக்கெட்டை பறி கொடுக்குறேன்பா அப்படின்ற மாதிரி சால்ட்டும் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 40 பந்துகளை 54 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 3 சிக்ஸரையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. களத்துக்குள்ள வந்தாரு ரிங்கு சிங், அவர் கூட ஜோடி சேர்ந்தாரு Andre Russell. இவர் இருக்கும் போது KKR ஏங்க பயப்படணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடிச்சாலே 6 4 தான் போய்கிட்டு இருந்துச்சு. KKR score பயங்கரமா உயர தொடங்குச்சு. SRHல யார் பவுலிங் போட்டாலும் சரி 6ஆ இல்ல 4ஆ அப்படின்னு மட்டும் தான் பார்க்கணும், அந்த அளவுக்கு அடிச்சாரு. அபாரமான அரைசத்தை பதிவு பண்ணாரு கடைசி கட்டத்துல Andre Russell. ரிங்கு சிங் அவரோட பங்குக்கு 15 பந்துகள்ல 23 ரன்கள் எடுத்திருக்கும் போது கடைசி ஓவர்ல விக்கெட் பறி கொடுத்தாரு. பட் ஆண்ட்ரே ரசூலை பொறுத்தளவுக்கு கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு. KKR ஸ்கோரை 200க்கு மேல கொண்டு போயிட்டாரு. Kolkata knight riders அணி 20 ஓவர்கள் முடிவுல மொத்தமா 208 ரன்கள் எடுத்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. அதற்கு முக்கிய காரணம் Andre Russell. மொத்தமா 25 பந்துகள்ல 64 ரன்கள் எடுத்தாரு. அதுல 7 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரி பதிவு பண்ணியிருந்தாரு. மிச்சல் ஸ்டார்க் 6 ரன்கள் எடுத்து களத்துல இருந்தாரு. 209 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கை நோக்கி பயணிச்சாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. இவ்வளவு பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நல்ல தொடக்கம் கிடைக்கணும். அதற்கேத்த தொடக்கம் கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். மயங்க் அகர்வால், அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே அதிரடியா தொடங்கினாங்க. குறிப்பா 10 ரன் ரேட்ல மேட்ச் நகர்த்திட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு பேருமே முக்கியமான கட்டத்துல அடுத்தடுத்து விக்கெட் பறி கொடுத்துட்டாங்க. மயங்க் அகர்வால் 21 பந்துகள்ல 32 ரன்னிலும், அபிஷேக் சர்மா 19 பந்துகள்ல 32 ரன்கள் எடுத்திருக்கும் போது விக்கெட் பறி கொடுத்தாரு. அதற்கு பிறகு ஜோடி சேர்ந்தாங்க ராகுல் திரிபாதியும் எய்டன் மார்க்ரமும். முதல் 10 ஓவர்களே கிட்டத்தட்ட 100 ரன்களை நெருங்கிட்டாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. கடைசி 10 ஓவர்கள்ல SRH வெற்றிக்கு 110 ரன்கள் தேவைப்பட்டது. மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்பான கட்டத்துக்கு எட்டுச்சு. ஆனாலும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியால எதுவுமே செய்ய முடியல. எய்டன் மார்க்ரம், ராகுல் திரிபாதி அடுத்தடுத்து விக்கெட் பறி கொடுத்தாங்க. எய்டன் மார்க்ரத்தை பொறுத்தளவுக்கு மொத்தமா 13 பந்துகள்ல 18 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 பவுண்டரி விளாசி இருந்தாரு. ராகுல் திரிபாதி 20 பந்துகள்ல 20 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுத்தாரு. குறிப்பா 10 ஓவருக்கு மேல KKRோட பந்து வீச்சு அண்ட் ஃபீல்டிங் பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வந்து அப்துல் சமத்தும் 11 பந்துகள்ல 15 ரன்கள் எடுத்து வெளியேற ஆல்மோஸ்ட் KKR அணி இந்த மேட்ச்குள்ள வந்துட்டாங்க. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான கிளாசன் மட்டும் போராடிக்கிட்டு இருந்தாரு. இவர் என்னடா பெருசா பண்ணிட போறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னாலையும் முடியும்டா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணாரு. எஸ், 18வது ஓவர் வருண் சக்கரவர்த்தி போடுறாரு. அந்த ஓவர்ல மட்டும் மொத்தமா 3 சிக்ஸ் பறக்க விட்டாங்க. அத்தோட மட்டும் இல்ல, மிட்செல் ஸ்டார்க் ஓவர்ல மொத்தமா 19வது ஓவர்ல 4 சிக்ஸர்ல பறக்க விட்டு அந்த ஒரே ஓவர்ல 26 ரன்ல ஸ்கோர் பண்ணாங்க. கூடவே ஷாபாஸ் அகமது அவரும் அவரோட பங்குக்கு சிக்ஸர்ல பறக்க விட ரெண்டு பேரும் கடைசி கட்டத்துல சரியான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி மேட்ச்ல மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தினாரு. கடைசி 6 பந்துகள்ல SRH வெற்றிக்கு 13 ரன்கள் மட்டும் தான் தேவைப்பட்டது. ஈஸியா ஸ்கோர் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதற்கு தகுந்தாப்புலேயே கடைசி ஓவரோட முதல் பால்ல சிக்ஸரை பறக்க விட அடுத்த பாலே கிளாசன் சிங்கிள் வச்சாரு. பட் ஷாபாஸ் அகமது மூணாவது பால்ல விக்கெட்டை பறி கொடுக்க, நாலாவது பால்ல மார்க்கோ யான்சன் சிங்கிள் வைக்க கடைசி 2 பந்துகள் 5 ரன்கள் தேவைப்பட்டது. அந்த ஒரு கட்டத்துல ஸ்ட்ரைக்ல இருந்தாரு கிளாசன். மேட்சை முடிப்பாரா அப்படின்னு பார்த்தா அவரும் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. கிளாசனை பொறுத்த அளவுக்கு மொத்தமா 29 பந்துகளை 63 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 8 சிக்ஸர்ல பறக்க விட்டிருந்தாரு. ஷாபாஸ் அகமதை பொறுத்த அளவுக்கு வெறும் 5 பந்துகளை 16 ரன்கள் எடுத்திருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே கடைசி ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்ததுனால கடைசி பால ரன் அடிக்க முடியாம ஏமாந்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. போராடியுமே 20 ஓவர்கள் முடிவுல SRH அணியால 204 ரன்கள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. இதனால இந்த போட்டியில KKR அணி 4 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. என்னதான் மேட்ச்ல தோத்திருந்தாலும் கூட கிளாசன் இன்னிங்ஸை மறந்துடவே முடியாது. அவுட் ஸ்டாண்டிங் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஒன் சைடா முடிய வேண்டிய மேட்சை கடைசி வரைக்கும் பரபரப்பா கொண்டு வந்து போராடி தோத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, நீங்களும் அவர்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. கிளாசனோட இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்து.